எப்படி இருந்தவன் எப்படி இந்த மாதிரி ஆய்விட்டேன் என்ன வீட்டிலே தனியை போட்டு இரவெல்லாம் ஊர் சொத்து வேலையிலே இறங்கி இருக்கிறாய வேண்டாம் நான் கேட்கும் பொழுது என் மனம் என்ன பாடுபடுகிறது தெரியுமா செய்ய வேண்டாம் என் இரு அது எனக்கு போதும் என் பக்கத்திலே என்னுடன் உல்லாச சல்லாப வார்த்தைகள் பேசுவதற்காக அல்ல என் பக்கத்திலே இருந்து கொண்டு மருந்து சாப்பிட்டு இருக்கணும் என்று கேட்டான் என் மனதிற்கு ஒரு கஞ்சி சாப்பிடுங்கள் என்று சொன்னா என் மனதிற்கு சத்து நிம்மதியாக பக்கத்தில் வருவது உனக்கு பிடிக்கவில்லையா சொல்லுக்கண்டே நான் வாழ பிறந்த மோகனையும் இன்பம் அளிக்க பிறந்த என்னையும் உலகிலே எவராலும் பிரிக்க முடியாது என்று கூறினாயே இந்த வியாதி நம்மை பிரித்து விட்டதடி நல்ல வீடுன்னு நம்புனேன் கெட்டு போன குட்டிச்சவரை நீ இப்பதான் புரியுது அடி கருணாக பாம்பே என்னை கடித்து விட்டு சரியா விழுகிறா சந்திரா உனக்கு நான் துரோகம் செய்தேன் எனக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் நான் புழுத்து சாகிறேன் அந்த தேவடி ஆள் கொடுத்து திரிகிறாளே அமைச்சவாழ்ந்தே ஒரு காலத்தில் இப்பொழுது உட்கார்ந்த இடத்தை விட்டு நகர முடியாத நிலைமையில் இருக்கிற நாமா ஏன் தோடை சிகரெட்டாவது வாங்கி கொடுத்தா சாப்பிட்டு ஒரு வாரம் வாங்கி ராவுத்திரே கொக்கா பறக்குறானா குதிரை கோதுமை ரொட்டி கேக்குவேன் நானே ஒரு பட்டு பீடிக்கு தவியா தவிக்கிறேன் இவருக்கு சிகரெட் வேணுமா சிகரெட்டு சிகரெட் கூட இல்லையாடாப்பா அன்னைக்கு ஒரு சிகரெட் பிடிச்சி இங்க எங்கேயோ போட்டேன் பாதி தேரும் எவன் கூட்டி குப்பையில தள்ளானோ போட்டுறானுங்களா எடுத்து இவனே பிடிப்பானே ஐயோ கேப்பே இவனே பிடிப்பானே

കൊഞ്ചം പഞ്ചി കൂടെ തരമാറ്റലയ പോ சோலைகளிலே நாம் கழித்த சுந்தர இரவுகளை எல்லாம் மறந்து விட்டாயா கலாதேவியின் முழு உருவத்தையும் காணுவதற்காக நாம் தீட்டிய கட்டிலரை காவியங்களை எல்லாம் சற்று நினைத்து பார்க்க என்ன இது எனக்கு புரியலையா ஓவியமே உயிரே உயிரின் உள்ளோடும் உணர்வே என்றெல்லாம் ஆயிரம் ஆயிரம் சாகசம் ஒழிகளை அள்ளிச் சொரிந்த உன் அழகு திருவாய் இன்று ஏன் அனல் கக்குகிறது அப்படியே கட்டி கொள் காமன் கருகளிலிருந்து என்னை காப்பாற்று குளிர் தரும்

நீ சினிமாடி உடனே கொண்டு உமாளிக்க தள்ளுகிறாய் காலாலே என்னை தள்ளுகிறாய் அடிப்பாறை நன்றி குடுத்தா வனையிலுமா சிவரு வாங்கி கட்டுற அடிப்பாறை

பணம் கொடுத்தா இருந்தா வர என்ன இருக்கும் போது புது புதுன்னு வாங்கிக்கிட்டே இல்ல இப்ப நீ தான் கூட கஷ்டப்படுற உனக்கு இப்படி இருந்தா ஒரு ஆஸ்பத்திரியே இல்ல கட்டி இருப்பாரு ஏண்டா கட்டமா பேசுற இருடா இரு கொஞ்சம் வந்து கவனிச்சுக்கிறேன் மருந்து வாங்க பணம் இல்லை என்கிறாவா மனத்தை அள்ளி அள்ளி போட தேவை எனக்கு மருந்து வாங்க பணம் இல்லை என்கிறார் நன்றி கேட்ட உலக ராமா ராமா இந்த நரிகள் நடமாடும் என்று பல தெரிவித்தார்களே இந்த மாதிரி இந்த மாதிரி நேரத்திலே ஒருவனுக்கு பணத்தை கொடுத்து உதவ மாட்டார்கள் இந்த நாட்டு மக்கள் இறந்த பிறகு மண்டபம் கட்டக்கூடிய மனப்பான்மை உள்ள அறிவாளிகள் உள்ள நகனாக போது பார்க்க கூடாதா அப்படி நான் என்ன தவறு செய்து விட்டேன்தான் நீ ஒரு தவறும் செய்யவில்லை தவறுகள் செய்தவன் நான் தான் நேசைகளின் நேசத்தையே நம்பி உன் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டேன் என்ன முதலிட இருக்கும் வரை முழுமதி ஒளியத்தானே இருக்கும் மதியல்ல சந்திரா நான் ஒரு மங்கி போன கண்ணாடி என்னிடம் ரதம் இருந்த வரையிலே அழகிகளின் அந்தரங்க பொருளாக இருந்தேன் அவர்கள் கரங்கள் என்னை அடிக்கொரு முறை ஆலிங்கனம் செய்து கொண்டன காலமெல்லாம் அவர்கள் மார்பகங்களிலே புரண்டேன் பலன் இன்று உபயோகிப்பார் யாவரையும் உடைந்த சுக்கல் சுக்கலாக நொறுங்குவதை தவற வேறு வழி இல்லை எனக்கு சந்திரா அப்படி தான் உங்கள் இன்னல்களை போட்டுகிறேன் சந்திரா இந்த உலுத்தனிடமா கருணை காட்டுகிறாய் நீ பத்தினி நான் பரத்தையர் என் உருவத்தையே உன் உள்ளத்திலே இருந்து அழித்துவிடு உன்னை கண்ணீர் குளத்திற்கு காவலாலிய ஆக்கிவிட்டு காமகோட்டத்தின் தலைமை அமர்ந்து என் உடலையும் உள்ளத்தையும் இந்த உலத்தனிடமா கருணை காட்டுகிறாய் என்னை பற்றி நீ கவலைப்படாதே நான் எப்படியாவது அழிந்து போகிறேன் நீ போ இனி உன் இஷ்டப்படி எது வேண்டுமென்றாலும் போ போ

பத்தினி பெண்களை எல்லாம் பரதவிக்க விட்டு விட்டு சென்று பழான நோய்க்கு ஆளான மனித புழுக்கள் எல்லாம் அதை பார்த்தாவது போ இனி உன் ஆசைக்குரிய ஒருவரை கொள் அவனுடன் இன்ப பாகவாள் என்னை மறந்துவிடே